வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி நம்ம பருத்தி எண்ணெயை பற்றி பார்க்க போகிறோம். பருத்தி எண்ணெய் என்னெல்லாம் செய்யும், பருத்தி கொட்டையினுடைய விஷயங்களை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த எண்ணெயை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். எவ்வளோ பேருக்கு இது தெரியும் தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு தினந்தோறும் ஒரு புதிய புதிய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் பலமுள்ள விஷயங்கள் தான். அதனால் தயவுசெய்து மறக்காமல் தள்ளி விட்டு போகாத முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த வைத்தியம் நம்மளும் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நீங்களும் அந்த மாதிரி நல்லா இருக்கணும் ஆரோக்கியத்தோடு. வாங்க விஷயத்துக்கு போவோம். இந்த எண்ணெய் என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் விஷயம். இந்த குழந்தை இல்லாதவர்கள், இது நிறைய பேருக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டு. கர்ப்பம் அலசி போகுது, கர்ப்பம் நிற்கலை அப்படிங்கிற அந்த குறைபாடை நீக்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் பருத்தி எண்ணெய். இந்த பருத்தி எண்ணெயை ஒரு பதினஞ்சு எம்எல் எடுத்துட்டு அதே அளவுக்கு தேன் ரெண்டும் கலந்து காலை மாலை அவங்க தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு பயன்படுத்தணும். கண்டிப்பாக இதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது பலருடைய அனுபவம். என்னுடைய அனுபவம்னு சொல்கிறத விட நிறைய பேர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். இது இப்போல்லாம் வெளியே வர்றதில்லை, யாரும் அதை நம்புறதில்லை, அதனால் உங்களுக்கு தெரியலை. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நண்பர்களோ அல்லது உங்களுடைய சகோதரிகளோ, இது ஒன்றும் பெரிய அளவுக்கு நீங்கள் காசு செலவு பண்ணி பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. இதுக்கு மன பொருத்தம், யோனி பொருத்தம் அப்படி இப்படிங்கிறதுல அவசியமே இல்லை. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு முடியை போட்டிருந்தாலும் அந்த முடியை அவுக்கிறதுக்கான விஷயங்கள் நம்ம பூமியில் தெய்வம் நமக்காக படைச்சிருக்கு. அதை முதல்ல நம்புங்க. இந்த எண்ணெயை வேறு எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? தலைக்கு பயன்படுத்தலாம். முடி வளரும், முடி கருப்பாகும், தலை குளிர்ச்சியாகும், நல்ல உறக்கம் கிடைக்கும். இதுவும் மறுக்க முடியாத உண்மை. இந்த எண்ணெயை ஆண்கள் சாப்பிட்டால் என்னாகும்? பலம் கூடியா? பலம் கூடும். இந்த பலம் கூடுறதுன்னா நீங்கள் நினைப்பீங்க வெறும் உடம்புல மட்டும்தான் பலமா? இல்லை இல்லை, ஆண்களுக்கு அபூர்வமான பலம் கிடைக்கும் என்பது உண்மை. இது என்னுடைய ஆராய்ச்சி மட்டும் இல்லை, நிறைய சித்த ரகசியம் படித்தவங்களுக்கு மட்டுமே இந்த விஷயம் தெரியும். ஏனோ தானான்னு போகிறவங்களுக்கு அது தெரியாது, புரியாது. கிராமப்புறங்களில் விழிப்புணர்வு இல்லைங்கிறதுக்காகத்தான் என்னுடைய பதிவுகள். நன்றி. நாளை மீண்டும் சந்திப்போம். பருத்தி விதையை பற்றி இன்னும் தெளிவான விஷயங்கள் சொல்கிறேன்.